எங்கே போயிட்டுருக்கோம்னா புட்லூர் கோயிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். காலையிலே எந்திரிச்சு எல்லோரும் கிளம்பிட்டு டிஃபன்லாம் செஞ்சால் நேரம் ஆயிரும்னு சொல்லிட்டு டிஃபன்லாம் செய்யலை, போகிற வழியில் சாப்பிட்டுக்கலான்னு பத்தரை மணி ஆயிடுச்சு. பத்தரை மணிக்கு ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அப்படியே மறுபடியும் கிளம்பி போனோம். போகும்போது வந்து பாப்பா தூங்கிட்டா. அப்புறம் கோயில் வந்துருச்சு. நாங்கள் வந்து அர்ச்சனைக்குள்ள சாமான் வாங்குகிறோம். அங்கே வந்து எலுமிச்சம்பழமும் வேப்பிலையும் சேர்ந்து கட்டி வச்சுருக்க மாலை தான் ரொம்ப பிரசித்தம். அதையும் வாங்கிட்டு மஞ்சள் குங்குமம் வளையல் பூவு எல்லாம் வாங்கிட்டு ஒரு டிக்கெட்டு வந்து இருபது ரூபாய்க்கும் இருக்குது, ஐம்பது ரூபாயும் இருக்குது. இருபது ரூபாயிலையும் ரொம்ப கூட்டம் பார்த்துக்கிடுங்க. பெரிய ட்ரெயின் மாதிரி போயிட்டே இருக்குது. ஏறி இறங்கி படிக்கட்டு எல்லாம் நிறைய இருக்குது. நாங்கள் ஐம்பது ரூபா டிக்கெட் எடுத்தோம். அதுவும் நல்லா ஏறி இறங்கி நிறைய படிக்கட்டு எல்லாம் இருக்குது. அதில் போயிட்டு இருந்தோம். கூட்டம் ஆடி மாதம்னால அப்படியே பக்கத்தில் வந்துட்டு அம்மனை நல்லா தரிசிச்சிட்டோம். ஒரு அம்மா சாமி வந்து ஆடிட்டு போயிட்டுருக்காங்க. அப்புறம் வந்து உள்ளே வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை வேலில் குத்தணும் பார்த்துக்கோங்க. நம்ம வாங்கி கொடுத்தோம்ல, அதை சாமி பாதத்தில் வச்சு அதை வரும்போது வேலில் குத்தியாச்சு. நிறைய சீமந்தம் நடக்குது. எல்லாம் அந்த அம்மனை வேண்டி இங்கே அங்கேயே சீமந்தம் நடத்துகிறோன்னு வேண்டியிருப்பாங்க பொழுது. அதனால் அங்கே பெரிய ஹாலில் சீமந்தம் நடந்துட்டு இருந்துச்சு. நிறைய நான் ஸ்டாப்பாக சீமந்தம் நடக்குது. வரும்போது நாங்கள் பூவும் வாங்கிட்டு பாப்பாவுக்கு ஒரு பொம்மை வாங்கிட்டு அடுத்து ஷாப்பிங் போயிட்டோம்.